Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவான் 15ஆம் அதிகாரம் 8வது வசனம், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை கனி உள்ள ஒரு வாழ்க்கையாய் காணப்பட அவர் விரும்புகிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? தேவன் ஆவிக்குரிய கனிகளை கொடுக்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அதனால தான் ஏசப்பா சொல்கிறாங்க, நானே மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், என்னில் கனி கொடுக்கிற கொடி எதுவோ என்று அவர் சொல்லுகிறார். கனி கொடுக்கிற கொடியை ஆண்டவர் சுத்தப்படுத்துவார், அதிக கனிகளை கொடுக்க உதவி செய்வார். ஒவ்வொரு நாளும் ஒரு கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கனி நிறைந்த வாழ்க்கை இன்றைக்கு குறைந்து போய் கொண்டிருக்கிறது. வெளியே பார்க்கும் பொழுது சபைக்கு போகிறார்கள், வெளியில் பார்க்கும் பொழுது வேதாகமத்தை கையிலே வைத்திருக்கிறார்கள், வெளியிலே பார்ப்பதற்கு கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் there is no fruit in them. அவர்களுக்குள்ளே கனி இல்லை. தேவன் எதை பார்க்க விரும்புகிறார் என்றால் கனி உள்ள ஜீவியத்தை பார்க்க விரும்புகிறார். கனி உள்ள வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது அவர் விரும்புகிற குணாதிசயங்கள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், இது எல்லாமே ஆவியின் கனிகள் உண்டு. இந்த கனிகள் எல்லாம் நாம் கொடுக்க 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 முதலில் பிதா மகிமைப்படுவார். பாருங்களேன், யோசேப்பினுடைய வாழ்க்கையில் குடும்பம் அவனை தள்ளினது, புறம்பே தள்ளினது. அவன் கூட இருந்த சகோதரர்கள் எல்லோரும் அவனை புறம்பே தள்ளினார்கள். இன்னொரு தேசத்திற்கு போனாலும் அங்கேயும் அவனுக்கு நெருக்கம் வந்தது. ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் அவன் எதை வெளிப்படுத்தினான் என்றால் தன்னுடைய கோபத்தையோ ஆதங்கத்தையோ முறுமுறுப்பையோ அல்லது பிறரை குறித்து தவறான காரியத்தை அவன் வெளிப்படுத்தவில்லை. எல்லா இடத்திலும் அவன் வெளிப்படுத்தின காரியம் கனிகளை அவன் வெளிப்படுத்தினான். அதனால தான் பிதா மகிமைப்பட்டார். யோசேப்பை ஆண்டவர் உயர்த்தினார். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் பிதா மகிமைப்படுவதற்கு கனி கொடுக்க வேண்டும். அவருடைய சீஷராய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் சுபாவத்தை மாற்றுங்கப்பா, கோபப்பட்டால் நான் அன்புள்ளவனாய் மாறணும், நான் நிறைய விஷயத்தில் தவறான காரியத்தை பேசுகிறேன், என் வாழ்க்கையில் நீதியை பேச உதவி செய்யுங்க. நம்முடைய கேரக்டர் அவர் விரும்புகிறதாய் மாற கர்த்தர் உதவி செய்வார். நீங்களும் கனி கொடுக்க உதவி செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து கனி கொடுக்கிறவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.